Hi friends, welcome to AJ vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் சேர்த்து chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் எண்ணெய் சூடானதும் தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக வணக்கியாச்சு. இந்த நேரத்தில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வணங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கியாச்சு. இப்போ நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சிக்கனோட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலை, சிக்கன்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி ஊறி வரும். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நம்மளுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். சிக்கனும் நம்மளுக்கு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1.5 ஸ்பூன் மட்டன் மசாலா தூள், 1.5 ஸ்பூன் chicken masala தூள். இப்போ நம்ம இந்த சிக்கனோட மசாலா தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணிலாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்மளுக்கு சிக்கன்லாம் மசாலா பிடிக்கணும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சு மூடி வேக விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு chicken நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நம்ம அதிக நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடியை வச்சு மூடிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான chicken gravy ரெடி ஆகிட்டு. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம கடைசியாக சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொத்தமல்லி இலையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம்.